வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ வரதட்சணை கொடுமைங்கிறது வந்து இந்தியாவில் ரொம்ப வருஷமாக இருந்துகிட்ருக்கு. இன்றைக்கி வரைக்கும் இருக்குது அந்த ப்ராக்டிஸு. ஒரு ஃபோர் டேஸ் முன்னால் twenty first August two thousand twenty ஃபைவ்ல ஒரு பெண்மணி வந்து வரதட்சணைக்காக கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதாவது அவங்க பேர் வந்து நிக்கி அப்படின்னு பேர். அவங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் திருமணம் ஆச்சு. விபின் அப்படிங்கிறவரோட, விபின் பாட்டி அப்படிங்கிறவரோட திருமணம் ஆச்சு அந்த லேடிக்கு. ஆக்சுவலாக அவங்களுடைய சகோதரியும் இருக்காங்க, அவங்க காஞ்சன்னு பேர். அவங்களும் வந்து இவருடைய சகோதரர், அதாவது விப்பினோட சகோதரர் ரோஹித், அவரை வந்து அவங்களும் கல்யாணம் பண்ணி, அதாவது அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி கல்யாணம் ஆயிருக்கு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் தான். ஆனால் அந்த வீட்டில் வந்து ரொம்ப ஒரு பணப்பேயம் அவங்க. அதாவது வரதட்சணை நிறைய கேட்டுகிட்டே இருந்தாங்களாம், அப்பப்போ கேட்பாங்களாம். கிட்டத்தட்ட ஒரு நைன் இயர்ஸ் ஆகுது திருமணம் ஆகி. இவங்க வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. இவங்க வீட்டில் பெண் பெண் வீட்டாரில் வந்து அவங்க வந்து ஒரு லேட்டஸ்ட் மாடல் இது சூ எஸ்யூவி இல்லையா, அந்த அந்த ஸ்கார்பியோ கார் அது ஒன்று ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அதான் வரதட்சணையாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ராயல் என்ஃபீல்டு மோட்டார் சைக்கிள்னு அதுவும் கொடுத்துருக்காங்க. அது தவிர கோல்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கேஷும் நிறையா கொடுத்துருக்காங்க. இப்போ இதெல்லாம் வாங்கிட்டு கூட அவங்க சைடில் என்ன சொன்னாங்கன்னா, இன்னொரு முப்பத்தாறு லட்சம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி டிமாண்ட் பண்ணிட்டாங்களாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன இருக்குன்னா, டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு வந்து அந்த அந்த ரெண்டு பிரதர்ஸும் வந்து கொஞ்சம் அந்த அளவு ஒரு இது இல்லையா, கேரக்டர் இல்லையா. அவங்களுக்கு வந்து பிற பெண்களோட தொடர்பு இருக்கான், குடிப்பாங்களாம், ஸ்மோக் பண்ணுவாங்களாம், எல்லா கெட்ட பழக்கமும் இருக்கான், வீட்டுக்கு டயத்துக்கு வரமாட்டாங்களாம். அவங்களுக்கு வந்து விப்பின்க்கும் நிக்கிக்கும் ஒரு மகன் இருக்கார். அதாவது ஆறு வயசில் ஒரு பையன் இருக்காப்புல. ஸோ அந்த டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு என்ன ஆயிருக்குனாக்கா, ஏதோ ஒரு இந்த மாதிரி தான் வரதட்சணை வந்து அந்த ஆர்கியூமெண்ட் ஆகி அது முத்தி போயிடுச்சு. முத்தி போனோடனே என்ன பண்ணிட்டாரு அவரும் அவருடைய அம்மாவும், விப்பினும் விப்பினுடைய தாயாரும், அதாவது இவங்களுடைய மாமியார், ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த நிக்கியை வந்து அடித்து உதச்சி தர தரன்னு இழுத்து எல்லாம் பண்ணி, அதுக்கப்புறம் அவங்க மேலே கெரோசினோ பெட்ரோலோ அதை ஊற்றிட்டாங்க. ஊற்றிட்டு கொளுத்தி விட்டாங்க. இதை வந்து அந்த காஞ்சன்கிறவங்க பார்த்துருக்காங்க, அவங்களுடைய சகோதரி. அவங்க வந்து வாட்ச் பண்ணி, ஏன்னா ஒரே வீடு தானே, ஸோ அவங்க வாட்ச் பண்ணிவிட்டு அவங்க வீடியோவும் எடுத்துட்டாங்க. இதை வீடியோவும் எடுத்துட்டு அப்புறம் அந்த பையனும் வந்து இருக்கார் கூட, அதாவது காஞ்சனோட இருக்கார். அந்த பையனும் வந்து இதை பார்த்துருக்காரு. இவங்க வந்து தன்னுடைய அம்மாவை அடிக்கிறது, அப்புறம் வந்து இப்போ எதையோ ஊற்றுறது, ஊற்றிட்டு நெருப்பு வைக்கிறது எல்லாம் பார்த்துருக்காரு அந்த பையனும்.
ஸோ அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா, தீ பிடிச்சின உடனே அவங்க அலறு அலறுன்னு அலறிட்டு அப்புறம் மாடிப்படியில் இறங்கி இப்போ ஓடுறாங்க அந்த தீயோட. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா மூர்ச்சையாகி விழுந்துடுறாங்க அங்கேயே. அதுக்கப்புறம் சத்தம் அமளி துமளியெல்லாம் கேட்டு எல்லாரும் வந்துடுறாங்க. வெளியே இருக்கிறவங்களாம் வந்து என்ன இதுன்னு பார்த்து இந்த மாதிரி தீயில மாட்டின்ட்டாங்களேன்னு சொல்லிட்டு அவரை அந்த பெண்மணியை வந்து எல்லாரும் சேர்ந்து காப்பாற்றி ஆஸ்பத்திரிக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் ஆஸ்பத்திரியில் போன உடனேயே அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டாங்க ஆஸ்பத்திரியில். ஸோ இது வந்து ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்திருக்கு ஏற்படுத்தியிருக்கு மக்கள்கிட்ட. Not only இவங்க ரெண்டு பேர், இவங்களுடைய த தகப்பனார், அதாவது பெண்ணுடைய தகப்பனார் இருக்கார் இல்லையா, அவர் அவங்க சைடில் வந்து ரொம்ப கொதிச்சு போயிருக்காங்க. ஆனால் அந்த ஊர் மக்களே கூட ரொம்ப கொதிச்சு போயிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒரு மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணியிருக்காங்க. என்கவுண்டர் பண்ணிடணும் அப்படின்னு கூட அந்த கேர்ளோடைய ஃபாதர் வந்து சொல்லியிருக்காராம். இதுக்கிடையில் என்ன இருக்குன்னா, அந்த விபினை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க போலீஸில். அப்புறம் எங்கேயோ கூப்பிட்டு போயிருக்காங்க. I think அந்த ஏதோ ஒரு ஸ்பாட்டுக்கோ எங்கேயோ கூப்பிட்டு போயிருக்காங்க. அப்போ என்ன பண்ணியிருக்காரு இந்த விபின் வந்து திடீர்னு தப்பிச்சு ஓட பார்த்துருக்காரு. அவர் பண்ணது வந்து பெரிய மிஸ்டேக் அது. ஏன்னா சுற்றி வர நாலஞ்சு போலீஸ் இருக்குது, ஃபுல்லி ஆர்ம்டு. இவர் வந்து ஒரு போலீஸ்கிட்டேருந்து அந்த துப்பாக்கியை பிடிங்கின்னு ஓட பார்த்துருக்காரு. உடனே ப மற்றவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவரை காலில் சுட்டுட்டாங்க. காலில் சுட்ட உடனே அவர் விழுந்துடுறாரு. அதுக்கப்புறம் அவரை வந்து தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில் கொடுத்து அவருக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுறாங்க. ஸோ அவருடைய அப்பா என்ன சொன்னான்னா, நீங்கள் என்கவுண்டர் பண்ணி கொன்று இருக்கணும், அவரை மார்பில் சுட்டிருக்கணும், கால் காலில் சுட்டுறதுக்கு பதிலாக அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இது ஒட்டு மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. கண்டிப்பாக இவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பனிஷ்மெண்ட் கிடைக்கும். ஏன்னா இப்போ எவிடன்ஸ் எல்லாம் இருக்குது, வீடியோ எவிடன்ஸ் இருக்குது. இந்த அம்மா, அதாவது அந்த சிஸ்டர் காஞ்சன்கிறவங்க வந்து வீடியோ எடுத்திருக்காங்க. அப்போ வந்து அவர் பார்த்துட்டாரு, வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு இவரை இவங்களை அடிக்கிறதுக்கு ஓடி வர்றாரு. தன்னுடைய மனைவியை ஒரு மாதிரி அடித்து உதச்சி எல்லாம் பண்ணிட்டு இவங்க வீடியோ எடுக்கிறதையும் பார்த்துட்டு இவங்களை அடிக்கிறதுக்கு ஓடி வர்றாரு அவர். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் இப்போ எவிடன்ஸ் இருக்குது. மேலும் அந்த பையனும் வந்து பார்த்துருக்கான் நேராக, அவனும் வந்து எவிடன்ஸ் கொடுத்துருவான். ஸோ அநேகமாக இவருக்கு வந்து கண்டிப்பாக ஆயுள் தண்டனை கிடைக்கும்னு தான் நினைக்கிறேன். மேபி அதாவது மர்டருக்கு வந்து மினிமம் செவன் இயர்ஸ் தான், டௌரி டெத்துக்கு வந்து minimum seven years punishment Indian law படி. It can be up to life in imprisonment கூட கிடைக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அது ஜட்ஜை பொறுத்தது தான். அது அநேகமாக லாங் டேர்ம் தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன் இவருக்கு. அதாவது இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்றும் புரியலங்க. அதாவது வாழ்க்கையில் பணம் ஒண்டி தான் ஒரு குறின்னு நினைக்கிறாங்க. சரி, பணம் தேவை தான், அது இருக்கட்டும். நீங்கள் தான் உழைச்சி சம்பாதிக்கணும்.
ஒரு மனைவி கிட்ட, மனைவியோட அப்பா கிட்ட வந்து டிமாண்ட் பண்ணக்கூடாது. அது அது வந்து ஒரு அவமானம். அது உங்களுக்கு தான் அவமானம். ஆம்பளையாக இருக்கிறவர் நீங்கள் தான் உழைச்சி சம்பாதிச்சு பிஸ்னஸ் பண்ணி என்ன பண்ணுறீங்களோ பண்ணி நிறையா பணம் சம்பாதிச்சு நல்ல வாழ்க்கையை வாழணும். அதை விட்டுட்டு வரதட்சணையாக கேட்டு பிடுங்கிறது வந்து ரொம்ப ஒரு கீழ்த்தரமான செயல். அது அது பிச்சை எடுக்கிறதுக்கு சமானம் தான் அது. அந்த மாதிரி இவங்க பண்ணது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு துரதிருஷ்டவசமானது, கேவலமானது. அதுக்காக ஒரு பெண்மணி, இளம் பெண், இருபத்தெட்டு வயசு தான் ஆறுதான் அவங்களுக்கு இப்போது. அவர் அந்த பெண்மணியை வந்து கொன்னுட்டாங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்காங்க, மேட் ஃபார் ஈச் அதர் அப்படிங்களாம். இவங்க ரெண்டு பேரும் ஜாயிண்ட்டாக ஒரு ஒரு இதுவோட ஒரு ஒத்துமையோட ரெண்டு பேரும், அவங்களும் ஏதோ இந்த பியூட்டி பார்லர் தான் வச்சு நடத்திட்டு இருக்காங்களாம். ஸோ அந்த மாதிரி க அதை பெருசுப்படுத்தி கண்டினியூ பண்ணி அட்வர்டைஸ் பண் பண்ணி இன்னும் கொஞ்சம் பிஸ்னஸை இம்ப்ரூவ் பண்ணி பிரான்ச் ஓப்பன் பண்ணி எல்லாம் பண்ணி அந்த மாதிரி பண்ணியிருந்தாருன்னா பாராட்டலாம். ஸோ அவருக்கும் நிறையா பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் ஒரு கணவர் மனைவி ஒத்துமையாக வாழ்ந்துருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு செயலை பண்ணிட்டார். இப்போ அவருக்கு லைஃப் போச்சு. இந்த இந்த லைஃப் வந்து போச்சு. இப்போ இருக்கிற பிறவி வந்து அவருக்கு போச்சு. ஏன்னா அநேகமாக இப்போ அவருக்கு தேர்ட்டி ஃபைவ் இருக்கும்னு நினைக்கிறேன் வயசு. ஒரு முப்பது ஆண்டு நாற்பது ஆண்டு கொடுத்தா கூட ஆயிடும், ஒரு கிழவர் ஆகிடுவார் ரிலீ இது ரிலீஸ் ஆகும்போது. அது வரைக்கும் உயிர் இருக்குமான்னு தெரியாது. ஏன்னா கெட்ட பழக்கங்கள் நிறையா இருக்குது, குடி இருக்குது, சிகரெட் இருக்குது, அந்த போதைப் பொருளும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தன்னுடைய இந்த வாழ்நாளையே கெடுத்துட்டார் அவர். இது தேவையாங்கிறது தான் கேள்வி இப்போ. அதனால் இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் நமக்கு நினச்சா ரொம்ப பரிதாபமாக இருக்குது. இந்த பெண்களை நினச்சா தான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பரிதாபமாக இருக்குது. ஏன் இந்த மாதிரி அவங்களுக்கு தலையெழுத்து இப்படி இருக்குது? மேலும் இந்த மாதிரி ஆட்கள் வந்து கொஞ்சம் மேபி ஒரு ஒரு கல்யாணம் ஸ்டேஜ்லேயே கொஞ்சம் ஒரு பின்புலத்தை அவங்க விசாரிச்சிருந்தாங்கன்னா அவங்க அப்பா அம்மா ஓரளவு ஏதாவது விஷயம் தெரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. Of course hundred percent guarantee கிடையாது. இருந்தாலும் இவங்க வந்து ஒரு பணப்பித்து, பணம் தான் ரொம்ப டிமாண்ட் பண்ணுவாங்க அப்படி இப்படின்னு தெரிஞ்சிருந்ததுன்னா அவங்க இந்த கல்யாணத்துக்கு போ போயிருக்கவே கூடாது. அவங்க அப்பா தன்னுடைய பெண்ணை வந்து இந்த குடும்பத்தில் கொடுத்துருக்கவே கூடாது. பட் என்னவோ அவருக்கு அந்த டயத்தில் ஒரு maybe he was impressed by this ஃபேமிலியா என்னன்னு தெரியல, அதனால் கொடுத்துட்டாரோ என்னமோ தெரியல. இப்போ அதுக்கான விலையை வந்து இந்த பெண் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து காவல்துறை வந்து இந்த விபின் தான் மெயின் குற்றவாளி, அவரை வந்து அரெஸ்ட் பண்ணிடுச்சு ஆல்ரெடி. ஸோ அவருடைய அம்மாவும் அப்பாவும் அவருடைய பிரதர் ரோஹித் இவங்கெல்லாம் வந்து தலைமறைவாயிட்டாங்க, ஓடி போயிட்டாங்க எங்கேயோ தெரியல. ஆனால் அவங்களுடைய அம்மாவை வந்து லேட்டஸ்ட்டு நியூஸு, அவங்களுடைய அம்மாவை வந்து இப்போ கைது பண்ணிட்டாங்களாம் போலீஸு. ஸோ இப்போது அவருடைய அவருடைய அப்பா அப்புறம் அவருடைய பிரதர் ரோஹித் இவங்க ரெண்டு பேர் தான் எங்கேயோ போயிருக்காங்க. It's only matter of time before they are arrested. அவங்களால ரொம்ப நேரம் வந்து ஒளிஞ்சிருக்க முடியாது. இவரே கூட காமிச்சு கொடுத்துருவார் எங்கெல்லாம் அவங்க போயிருக்க சான்ஸ் இருக்குது அப்படின்னு. அதனால் அவங்களுக்கும் மாட்டினாங்கன்னா they will also face a very tough punishment.
இப்போ சாதாரணமாக ஒரு பணத்துக்கு ஆசைப்பட்டு தங்களுடைய லைஃப்பையே ஸ்பாயில் பண்ணிட்டாங்க இந்த மூணு பேருமே தான் சொல்லணும் நம்ம. ஏன்னா விபினும் சரி, ரோஹித்தும் சரி, அவங்களுடைய அம்மாவும் சரி, ஏன்னா அவங்க தான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க இந்த கொலை பாதக செயலில். அவர் அப்பா வந்து மேபி அந்த டவுரி டிமாண்ட் பண்ணதில் அவருக்கும் ஒரு ரோல் இருக்கலாம். அதனால் அவருக்கும் வந்து ஓரளவு பனிஷ்மெண்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து தேவையான்னு நமக்கே தெரியல. ஸோ நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.